வணக்கம். தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து, சாரதி பலி, 13 பேர் காயம். குறுஞ்செய்திகள் தொடர்பில் இலங்கையர்களுக்கு அவசர அறிவிப்பு. தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள சடுதியான அதிகரிப்பு. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று சீமேந்து ஏற்றிச் சென்ற லொரியுடன் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் காயமடைந்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்விபத்து இன்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சுற்றுலா பஸ்ஸின் சாரதியே உயிரிழந்துள்ளார். விபத்துக்குள்ளான பஸ்ஸில் 12 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த நால்வர் தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் தங்காலை வைத்தியசாலையில் 3 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் ஒரு சுற்றுலா வழிகாட்டி உள்ளடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் சிறிதளவு காயமடைந்த சுற்றுலா பயணிகளில் 9 பேர் பெலியத்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்த சாரதியின் சடலம் பெலியத்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தொலைபேசியில் வரும் குறுஞ்செய்திகள் தொடர்பில் இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவுக்கு மக்களுக்கு முக்கிய அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கண்டு ஏமாற வேண்டாம் என்று இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவுறுத்துகின்றது. போலியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் வசூலிப்பவர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக அதன் சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக தமுனுகல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இந்நாட்களில் உங்கள் கையடக்க தொலைபேசிக்கு போலி செய்திகள் வரக்கூடும். இதன் மூலம் நீங்கள் பரிசு தொகையை வென்றதாக கூறலாம். பல்வேறு சலுகைகள், வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றை பற்றிய செய்திகளை நீங்கள் பெறலாம். இதுபோன்ற செய்திகள் மூலம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை அவர்கள் கோரலாம். எனவே நீங்கள் உங்களது தனிப்பட்ட தகவல்களை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் என்று கூறியுள்ளார். இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் விலை நிலவரங்களுக்கு அமைவாக 24 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலையானது இன்று 2,16,000 ரூபாவாக உள்ளது. மேலும் 22 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலையானது 1,99,800 ரூபாவாகவும் காணப்படுகின்றது. அதேவேளை சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 2,712.57 அமெரிக்க டாலராக காணப்படுகின்றது. கடந்த வாரம் 24 கேரட் தங்கத்தின் ஒரு பவுனின் விலையானது 2,15,000 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை 1,98,500 ரூபாவாகவும் இருந்தது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.